வரலாற்று சிறப்புமிகு செல்வ சன்னதி ஆலயத்தினுடைய சப்பர திருவிழா பார்க்குறதுக்காக வந்து போய் கொண்டிருக்கிறோம் பாருங்கள். இப்போ ஆலயத்தினுடைய கிழக்கு பகுதி வாயில் பகுதியால் வந்து போகிறோம் பாருங்கள். எவ்வளோ பக்தர்கள் வந்து இப்போ ஆலயத்தை நோக்கி வந்து போய் கொண்டிருக்காங்க. சப்பர திருவிழா இன்றைய நாளில் எப்படி இருக்க போகுது, எப்படி பக்தர்கள் வராங்க, எப்படி அந்த வேண்டுதல்கள் எல்லாமே வந்து நிறைவு செய்கிறாங்க, இந்த மாதிரியாக நிறைய விஷயங்கள் இன்றைய நாளில் இந்த காணொலி வாயிலாக பார்க்க போகிறோம் பாருங்கள். வெளியிலேயே வந்து இந்த விளையாட்டு சாம்பு கடைகள் பாருங்கள், பலூன்கள் எல்லாம் வந்துட்டு, உடுப்பு கடைகள் எல்லாமே வந்து இப்போ போட வலிக்கிட்டாங்க. முதல் நாங்கள்லாம் விலைகள் இதெல்லாம் இல்லை. சப்பரம் தேர் தீர்த்தத்துக்கு தான் இந்த மூன்று நாளும் சரியான பிஸியாக இருக்குது. மிஞ்சல பாருங்கள் எவ்வளோ உடுப்பு கடையெல்லாம் வந்துட்டு பாருங்கள். ஏராளமான மக்கள் பாருங்கள் இப்போ ஆலயத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறத வந்து நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றது பாருங்கள். இரவு கடைகள் எல்லாம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சுண்டல் வண்டி கடைகள் எல்லாம் பாருங்கள். நாச்சி மாவோயில் நிற்கிற ஓமுருகா சுண்டல் வண்டி கடை இங்கே நிற்கிது. பானிபூரி கடைகள் இங்கே பாருங்க. இந்த பத்து ரூபா கடை, ஐம்பது ரூபா கடை, இந்த பாத்திர கடைகள் எல்லாமே வந்து போட்டாங்க. இங்கே பாருங்க சாப்பாடு கடையெல்லாம் வந்து போட்டாங்க இரவு. இந்த பக்கத்தில் பாருங்க பாத்திர சாமான்கள், பாத்திர பொருட்கள் இதெல்லாம் வந்து இருக்குது பாருங்க. அண்டா குண்டா பானை சருவம் சட்டி எல்லாம் இருக்குது. பாட்டா கடை. அப்படியே நாங்கள் போவோம். தொடர்ச்சியாக ஆலயத்துக்குள்ள என்ன விஷயங்கள் நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். இங்கே பாருங்க இதெல்லாம் வந்து பார்க்கிங், தென்முறுக்கு கடைகள்லாம் வந்து பூட்டி கிடக்கு. சந்நிதியா நாச்சிரமம் அன்னதான மண்டபம் எப்போவுமே நாங்கள் வந்தால் சாப்பிடக்கூடிய அளவுக்கு வந்து உள்ளுக்கு எல்லாம் வந்து இப்போவும் சமையல் வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்குது. காய் கரைச்சாமெல்லாம் மடி பண்ணிக்கிறாங்க பாருங்க. ஆலயத்தை அண்மித்து கொண்டிருக்கின்றோம். இரண்டு பக்கங்கள்லையும் பாருங்க. இங்கே பாருங்க, இங்கேயும் வந்துட்டாங்க நூடுல்ஸ் கடைகள் நல்லூரில் வந்த மாதிரி. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான கடைகள் எல்லாம் வந்து நிறைய வந்துடுது. இந்த ஆலமரம் எல்லாருக்குமே தெரியும். ஆலயத்துடைய முண்டலுக்கு வந்துட்டோம் பாருங்க. இன்னொரு நூறு மீட்டர் தான் இருக்குது. போய் என்னென்ன விஷயங்கள் நடக்குன்னு சொல்லி இன்றைய நாளில் இந்த காணொலி வாயிலாக சிறப்பாக பதிவு செய்வோம். இதில் போலீஸ் பாருங்க, போலீஸார் எல்லாமே பாதுகாப்பு கடமையில் வந்து நிற்கிறாங்க போலீஸார் எல்லாமே.
நகர சபையினுடைய ஊழியர்களை இப்போது கௌரவப்படுத்துவதற்காக நாங்கள் நரங்கு காத்திருக்கிற தெய்வீக அரங்கு.
ஆலயத்துக்கு முன்றில் வந்துட்டேன் பாருங்க.
இரவு பகல் காணாது சேவை செய்தவர்கள் சுகாதார பரிசோதகர் மற்றும் அதனுடைய நகராட்சி மன்றத்தினுடைய செயலாளர் மற்றும் அது சார்ந்த ஊழியர்கள் யாவரும் சிறப்பான பணியை செய்திருக்கிறார்கள் என்ற அந்த மகத்துவத்தை உணர்ந்து அவர்களை நாங்கள் கௌரவப்படுத்துவதற்காக இந்த அரங்கிலே நிறைந்திருக்கின்றோம்.
எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. இங்கே தேர் நிற்கிது.
அந்த வகையில் நகராட்சி மன்றத்தினுடைய ஊழியர் அவர்களுக்கு எங்களுடைய உதயராஜன் ஐயா அவர்கள் இப்போது கௌரவமாக நினைவு பரிசுகளை அவர்களுக்கு வழங்கி கௌரவப்படுத்துகின்ற நேரம் உங்களுடைய கரகோஷங்களையும் ஒருமுறை வெளிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
தேர் கொட்டகைகள் எல்லாமே வந்து பாருங்க, எல்லாமே வந்து அகற்றப்பட்டு அங்கே இரண்டு தேர்கள் நிற்கின்றன. இந்த பகுதியில் வந்து ஒரு தேர், மூன்று தேர்
இரவு பகல் பாராது.
பாருங்க. ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியில் இப்போவே வந்து நிறைய பக்தர்கள் பாருங்க, அதில் வந்து குவிஞ்சு நிற்கிறாங்க பாருங்க. எவ்வளோ பேர் நிற்கிறாங்க வழி பாருங்க. எல்லாமே வழிபாடுகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிற வந்து நாங்கள் இதில் காணக்கூடியா இருக்கின்றது பாருங்க. இல்லை தேங்காய்கள் உடைக்கிறதா இருக்கட்டும், கற்பூரங்கள் கொளுத்துறதா இருக்கட்டும், ஏற்றுறதா இருக்கட்டும் பாருங்க. என்னுடைய முன்றலில் வந்து பாருங்க, அதில் வந்து சப்பரம் வந்து தயாரான நிலையில் இருக்கிறத வந்து நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றது. இந்த சப்பரத்தில் நிறைய விடயங்கள் வந்து இருக்குது. ஆலயத்துடைய முருகனோடு சம்பந்தப்பட்ட வரலாறுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஓவியங்களாக வந்து வரைஞ்சிருக்கிறத வந்து காணக்கூடிய இருக்கு பாருங்க. அதில் ஒவ்வொரு அற்புதங்கள் ஒவ்வொரு செயற்பாடுகளையும் வந்து அப்படி ஓவியங்களாக வரைந்துக்கிற வந்து இந்த சப்பரத்தில் ஒரு சிறப்பான ஒரு விடயம் முழுவதுமாக வர்ணனங்கள் வந்து தீட்டப்பட்டிருக்கு பாருங்க. ஓவியங்கள் வந்து தீட்டப்பட்டிருக்க முக்கியமான ஒரு விடயம்.
ஆலயத்தினுடைய முன்றல் பகுதிக்கு வந்து பாருங்க, சப்பரத்தை வந்து இப்போ கொண்டு வந்துருக்காங்க பாருங்க. மின் விளக்குகள் எல்லாம் வந்து அலங்கரிச்சுக்காங்க போட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் பாருங்க, ஏராளமான தூக்கு காவடிகளும் வந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டு இருக்குது பாருங்க.
அங்கே சப்பரத்தில் ஏறுவதற்காக அங்கே வேல்பெருமான் வெளியே வருகின்ற அந்த காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க பாருங்க. இங்கே ஆலயத்துடைய முன்றல்ல பாருங்க எவ்வளோ பக்தர்கள் நிற்கிறாங்கன்னு சொல்லி. தந்தையுடைய தோளில் இரண்டு மகள்களும் ஏறி இருக்கின்ற அந்த காட்சி பாருங்க.
பாருங்க, சப்பரம் அந்த இருப்பிடத்திலிருந்து மெல்ல மெல்ல அசைகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க பாருங்க. எல்லாருமே போட்டி போட்டு படம் பிடிச்சி இழுக்கிற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க பாருங்க. ஆலயத்துடைய முன்றல்ல இருந்து பாருங்க, தெற்கு வாயில நோக்கி அங்கே திரும்ப அந்த காட்சி பாருங்க. எவ்வளோ பக்தர்கள் நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. ஐயா ஆ ஹாய் சொல்லுங்க.
தொடர்ச்சியாக ஆலயத்தினுடைய முன்றில் பாருங்க, வித்தியாசம் வித்தியாசமான காவடிகள் எல்லாம் வந்து வரிசையாக வர்றதை அங்கே வந்து காணக்கூடிய இருக்கு பாருங்க. பாருங்க எவ்வளோ காவடிகள் வரிசையாக வர்றது பாருங்க. இங்கே பாருங்க, அடுத்தடுத்து காவடிகள்.